Good morning. மலேசியாவில் நம்ம இப்போ வேறு இடத்துல இருக்கிறோம், சைபர் ஜெயா அப்படிங்கிற ஏரியாவில். அது வந்து 9வது ஃப்ளோர் ஆட்டுக்கு. தர மாதிரியே இருக்குல்ல, எப்படி வித்தியாசமாக இருக்குது. ஒரு 2 நாள் ப்ரோக்ராம், இங்கே தான் வேலை நம்மளுக்கு. இந்த பக்கம் ஃபுல்லாக காடு போல் கீழே. இந்த பில்டிங்லேயும் நம்மளுக்கு 36வது ஃப்ளோரில் ரூம் இருக்குது. ஆனால் நம்ம இந்த ஃப்ளோருக்கு வந்துட்டோம், வேறு ஆள் மூலமாக தெரியாமல். நாம் இப்போ 10வது ஃப்ளோரில் இருக்கிறோம். ஓகே, அங்கே நம்ம ரூமில் வந்துட்டு 24வது ஃப்ளோர்லேயும் 13லேயும் நம்மளுக்கு ரூமு. சரி, 14வது ஃப்ளோர்லேயும் 24வது ஃப்ளோர்லேயும் ரூமு. இங்கே வந்து இப்போ 10வது ஃப்ளோர்லேயும் 36வது ஃப்ளோர்லேயும் நம்மளுக்கு ரூமு. Okay, good morning. இப்போ 10 மணிக்கு வேலைக்கு போகணும். வேலை ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாள் தான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் வேலை ஆரம்பிக்கலை. வேலை நேரத்தில் போய் அங்கெல்லாம் ஃபோன்லாம் யூஸ் பண்ண முடியாது, அவ்வளோ பிஸியான வேலை. எப்படி சொல்கிறது, நேற்றைய வீடியோவில் சொன்னேன்ல, சரியான அப்படி சுனாமி மாதிரி கூட்டங்க. இது ஒரு அனுபவம் தான், எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, அந்த பக்கம் இருக்க கடை சாவடி வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை உண்மையிலேயே இந்த கடைக்கு வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் கடையை பற்றி ரொம்ப அதிகமான வேலை இருக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்கிறேன்ல. இப்போது நான் சொல்கிறேன், இந்த கடையில் தான் சாவடி வேலை. அங்கே பார்த்தது சாவடி வேலை இல்லை. ஆமாம், அவ்வளோ டஃப்பாக போயிட்டுருக்கு. மணி 10:30 போகுது. இப்போ தான் கடையை ஸ்டாப் பண்ணியிருக்கு கஸ்டமர்லாம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் மலேசியாவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தப்போ எப்படி கஷ்டப்பட்டனோ அந்த மாதிரி சாவடி வேலை சொன்னால் சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை.
சரியான தலைவலி. இதுதான் கடை, சாவட்டி வேலை. எப்பா இந்த கடையில் இருக்கிற எல்லாருமே புது ஆளுங்க. இங்கே வந்திருக்க இப்போ வேலை செய்யக்கூடிய ஆளு எல்லாருமே வேறு வேறு இடத்துலேருந்து வந்திருக்காங்க. வேறு வேறு கடைகளில் பெஸ்ட்டான ஒர்க்கர்ஸை பூரா கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இங்கே உள்ளவங்கெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்களாம். இது ஒரு சமூக வலைதளங்கிறதுனால ஃபுல் டீட்டெயில் சொல்ல முடியாது. அதனால் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இவங்களோட பார்ட்னர்ஸ் அங்கங்கே அவங்கவுங்க மற்ற மற்ற கடையில் வேலை செய்யக்கூடிய பெஸ்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இந்த ஒரு 3 நாள் வந்துட்டு டெம்பரரியாக வேலை செய்ய வைக்கிறாங்க. சாவடிங்க சாவடி. வேலை ஆட்கள்லாம் கம்மி, கஸ்டமர் பேய்த்தனமான கஸ்டமர்ஸ். பா இங்கே வேலை செய்யக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்குமே வேலை நேரத்தில் உட்காரக்கூடாது. என்னால் வேலையே செய்ய முடியல. இவங்கெல்லாம் செஞ்சாங்க. இந்த பையன் அந்த பையன் இன்னும் உட்காரவே இல்லை. அந்த பையன்லாம் எல்லாருமே இங்கே வேலை செய்யக்கூடிய யாருமே காலையிலேருந்து இன்னும் உட்காரவே இல்லை. அதுலேயும் இந்த டீ மாஸ்டர் காலைல 5 மணிலேருந்து இப்போ மணி 10:30 ஆக போகுது, இன்னும் உட்காராமல் வேலை பார்த்துட்ருக்கான் அந்த பையன். நானும் வந்த புதுசில் அப்படி தான் வேலை பார்த்தேன். இப்போ வேலை பார்க்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு 2-3 நாளில் பழகிடும்னு வச்சுக்கோங்களேன். மற்றவங்களால முடியுதுன்னா நம்மளாலையும் முடியும். ரொட்டி மாஸ்டராக இருந்துட்டு 7 மணி நேரம் சப்ளையரு, 5 மணி நேரம் ரொட்டி மாஸ்டர் வேலை. இங்கே ரொம்ப டஃப்பு. வா ரொம்ப முடியல. போனோடனே படுக்கணும். ரூம்லெல்லாம் மூட்டை பூச்சி, ரூம்லெல்லாம் மூட்டை பூச்சி தொல்லை. தூங்கலை நேற்று நைட்டே. எப்படி சொல்கிறது, இது ஒரு மலேசியா அனுபவம். ஏரோப்ளேன் போகுது. இன்னொரு 10 நாளில் நான் ஊருக்கு போக போகிறேன். ஆனால் பாருங்கள், அப்படி கடைசி நேரத்தில் கிளைமேக்ஸ் டைமில் இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அங்கே இன்னும் உயரத்தில் ஒரு ஏரோப்ளேன் போய்கிட்டு இருக்கு, இது கிட்டத்தில் போய்கிட்டுருக்கு. சாவட்டி வேலைங்க. கலாகாலத்தில் ஊரை பக்கம் போகணும். இப்போ ஒன்றும் முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போது காலெல்லாம் அப்படியே காலில் எப்படியும் வீங்கிருன்னு நினைக்கிறேன். காலை தரையில் ஊன வைக்க முடியாது. இதெல்லாம் நம்ம தமிழ் பசங்க தான், நம்ம தமிழ்நாட்டு பசங்க. அவங்க கூட வேலை செய்கிறது கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. எல்லோரும் தமிழ் ஆளுங்க தான் இங்கே. அந்த கடையில் தான் ஃபுல்லாக பங்களாதேஷ்காரனுங்க. ஓகே, கோரியம் போட்டு சாப்பிட போகிறோம். ஏதாவது கோழி சோறுலாம் முடிஞ்சிச்சா, அதனால் இப்போ நம்ம தம்பி தான் போட போகிறோம் இப்போ. ஓகே நண்பர்களே, இங்கே வந்துட்டு கடையில் எல்லாருக்கும் சாப்பாடெலாம் இப்போ தான் சமைச்சு முடிச்சான் தம்பி. கோரிங் போட்டோம், ஃபாஸ்ட் ஃபுட்டு. ஓகே, நம்ம இப்போ வந்துட்டு ரூமுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதான். செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ தான் கவுண்டரில் கொஞ்சம் நேரம் சார்ஜ் போட்டேன்.
அந்த புது கடை. ஓகே, இந்த கடையில் வந்துட்டு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்களாம். இப்போ ஆள் கம்மியாக இருக்கிறதுனால இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இல்லையா, ஏற்கனவே இங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு தான் வேறு இடத்துல போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க போல். அவங்கவுங்க ஃப்ரெண்ட்ஸு, பார்ட்னர்ஸ் அது மாதிரியான தெரிஞ்ச கடைகளில் போய் வேறு இடத்துல வேலை செய்கிறாங்க போல். மற்றபடி இவங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஒருத்தன் ஒருத்தன் தெரிஞ்சவங்க தான். அதனால் அவங்களுக்கெல்லாம் ஹாப்பியாக ஜாலியாக இருக்குது. இப்போ நம்ம கடையிலையுமே எங்கள் கடைக்கு பக்கத்து கடையை வந்துட்டு பினாங் சென்ட்ரல்னு சொல்லிட்டு ஒரு கடையை பூட்டினாங்க. அப்படி பூட்டினப்போ நாங்கள் வந்து ரொம்ப அதிகமான கஷ்டம், ஒரு வாரத்துக்கு சாவட்டியாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் அதெல்லாம் செஞ்சோம். அது நம்ம கடைங்கிறதுனால அது தெரிஞ்சுக்கல. இப்போ இது ஒரு புது கடையாக இருக்கவும் அது கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஓகே, பார்த்துக்கலாம். வந்தப்போ இது போல் தான் நான் கஷ்டப்பட்டேன். பார்த்துக்கலாம். இந்த நாள் முடிஞ்சிச்சு. எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. எந்த ஒரு போதை பழக்கங்களுக்கும் அடிமையாயிடாதீங்க. ஓகே, பார்த்து பத்திரமா இருங்க. மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு வீடியோவில். பாய்.